எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம வண்ணவளின் வண்ணமயமான நேரம். இன்னைக்கு வந்து நம்ம தறி saree தான் கொண்டு வந்திருக்கிறோம். அது எங்க ஊர் ஸ்பெஷலான ஒரு சிறப்பான saree தான் நான் கொண்டு வந்திருக்கிறேன். அது என்னன்னு பாத்திரலாமா? இந்தாங்க, இது ஒன்று பிரித்து காட்டுங்க.
இந்த
இதா? ஓகே. என்னமோ கிளி சீட்டு எடுக்கிற மாதிரி எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்கிறாரு. இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா, இது வந்து பாக்ஸ் புட்டா சாரின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக சொல்கிறோம் நாங்கள். பாக்ஸ் புட்டா saree. இதில் வந்து கீழே கரையில் பாருங்களேன், இப்படி வந்து கான்ட்ராஸ்டில் கலர் வரும். இதுதாங்க சாரியோடைய அவுட்லுக். இதுதான் இந்த saree வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷல்னு ஏன் சொன்னேன் அப்படின்னாக்கா, இங்கே வந்து இந்த மாதிரி 3 கலராக கொடுப்பாங்க. 3 கலரில் வந்து கட்டுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாதிரி 3 கலர் வச்சு கட்டுறது.
ரெண்டு கலரு இதுப்பா.
இல்லைங்க, இதோட சேர்த்து 3 கலர் சொல்கிறேன். 1 2 3 கலரு.
தானா ரெண்டு கலர், பார்டர் ரெண்டு கலரு, டபுள் டானா.
பார்டர் வந்து 2 கலர். ஜருகை இருக்காது, ரொம்ப மொத்தமாக பெரிய ஜருகையாக இருக்காது. ஆனால் saree கட்டும் போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே நம்ம கட்டிட்டு வரதை பார்க்கும்போது இது வந்து என்ன பாக்ஸ் புட்டாங்கிறது இப்படி கட்டம் கட்டமாக இருக்குது பார்த்தீங்களா? இதை தான் வந்து பாக்ஸ் புட்டாம்பாங்க. இந்த பாக்ஸில் வந்து என்ன கரையில் வந்து கலர் இருக்குதோ அந்த கலரில் வந்து பாக்ஸில் வந்து கலர் கொடுத்துருக்காங்க. இப்படி கட்டம் கட்டமாக பாருங்கள், டிசைன் கொடுத்துருக்கோம்.
இது ரொம்ப டஃப்பான வேலை. ஏன்னா இதுக்கும் ஒரு கலர் பட்டு போடுறோம், இந்த போடுற பார்டர்லேயே தூக்கி இது போட்டுருவோம், இது பிரச்சனை இல்லை. ஆனால் நெய்யும் போது இந்த இடத்துக்கு மட்டும் கரெக்டாக கலர் போட்டு போட்டு அதை வந்து கரெக்டாக உட்கார வச்சு நெய்யணும். அது ரொம்ப சிரமமான வேலை. இந்த மாதிரி வேலையெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க, இங்கே மட்டும்தான் செய்வாங்க.
இங்கே வந்து பிளைனாக பாருங்கள், பிங்க் கலர் இருக்குது. ஆனால் இங்கே லைன்ஸ் வந்துருக்கு பாருங்கள். அப்போ இங்கே கேப் கொடுத்து இங்கே வந்து கலர் கொடுக்கணும், இங்கே கேப் கொடுத்து கலர் கொடுக்கணும். அப்படி கொண்டு வரணும் இந்த சாரியில். இந்த மாதிரி ஒரு சிறப்பான வேலையை எங்கள் மேச்சேரி ஆட்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் வந்து எங்கள் ஊர் சிறப்புன்னு சொன்னேன். இதில் முந்தி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம நார்மல் சாரியில் வந்து எப்படி டிசைன் கொடுக்குறாங்களோ அது மாதிரி வந்து நம்ம பட்டு சாரிலேயே ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க முந்தியில். இது வந்து இந்த ஒரு சாரியில வந்து இந்த மாதிரி பூ இருக்கு. இன்னும் வெவ்வேறு saree காட்டுறேன் பாருங்க. அதெல்லாம் வந்து டான்சிங் கேர்ள்ஸு, டான்சிங் பாய் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அது இன்னும் லுக்காக இருக்கும். நான் அந்த சாரீஸும் காட்டுறேன் உங்களுக்கு. இதுல இருக்கிற மோட்டிவ், இங்க ஃப்ளவர் இருக்குதுன்னா அங்க ஃப்ளவரு, அது மாதிரி ஒவ்வொரு டிசைனுக்கு தகுந்த மாதிரி முந்தி வரும். சரிங்களா? இது ஒரு saree, இது ஒரு டிசைனு. இதுவும் வந்து பியூர் பட்டுங்க. அதனால நான் வந்து சொல்லிடுறேன் நான் அதுவும்.
ஒன்றரை வார்ப்பு.
ஆமாம்,
இதில் ப்ளவுஸ் வந்து இந்த கலர் இருக்கும். என்ன முந்தி இருக்கோ அந்த கலரு தான் இருக்கும் ப்ளவுஸ் இருக்கும்.
முந்தி என்ன கலரோ அந்த கலர் தான் ப்ளவுஸு. ஆமாம், இந்த saree வந்து நீங்கள் தண்ணியில் போடக்கூடாதுங்க, அதை நான் சொல்லிடுறேன். தண்ணி ஏன்னா பியூர் பட்டுங்கிறதுனால பட்டு saree எதுவுமே நீங்கள் தண்ணியில் போடக்கூடாது, ட்ரை வாஷ் தான் பண்ணிக்கணும். சரிங்களா? அப்புறம் என்னங்க இன்னொன்று சொல்லணும், ப்ளவுஸ் வந்து நல்லா பெரிய சைஸாகவே ப்ளவுஸ் இருக்கும். நீங்கள் அதில் நல்லா டிசைன் பண்ணி நீங்கள் தைச்சிக்கலாம். நீங்கள் இந்த சாரியில வந்து ஒரு ரெண்டு கலர் தான் நாங்கள் வந்து நெஞ்சது. ஒன்று வந்து பிங்க்கு, ஒன்று வந்து எல்லோ. அந்த பிங்க்கில் வந்து இது வந்து கொஞ்சம் லைட்டான பிங்காக இருக்கும், இது கொஞ்சம் டார்க்கான பிங்காக இருக்கும். இதில் இருக்கிற உள்ள இருக்கிற அந்த கலர் தான் மாறி மாறி போட்டிருப்போம். அந்த பாக்ஸ் புட்டா தான் அதுதான் வந்து கலர் மாறி மாறி இருக்கும்.
புட்டா
இது நிறையா கலர் இருக்குது. இது ப்ளூவு, க்ரீனு, காப்பி கொட்டை கலரு, இந்த மாதிரி காப்பி கொட்டை கலரு, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்க. க்ரீனு, இந்த மாதிரி கலர்ஸ் மட்டும் மாறி மாறி இருக்கும். அதுக்கு தகுந்தபடி உள்ள இருக்கிற பாக்ஸ் மட்டும் கலர் மாறி மாறி இருக்கும். சரிங்களா? இதுல அந்த டான்சிங் கேர்ள் மாதிரி இருக்கிறது காட்டுறேன். இதுல பாருங்க அன்ன பச்சையும் இருக்குது. மயில் நினைக்கிறேங்க, மயில் அன்ன பச்சையா, மயில் போட்டது, பூ போட்டது, இந்த மாதிரி இது ஒவ்வொரு சாரிக்கு தகுந்தபடி மாறி இருக்கும்.
மயில் மயில்
இருங்க, அந்த டான்சிங் போட்ட மாதிரி இருக்கிறத எடுத்து காட்டுறேன். இது பாருங்க அழகா இருக்கு. இங்க மயில் இருக்கு பாத்தீங்களா? இங்க மயில் இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி முந்தி பாருங்க, மயில் போட்ட மாதிரி முந்தி சூப்பரா இருக்கா? இது அடுத்த saree. இது வந்து சென்ட்ரல்ல வந்து காப்பி கொட்டை கலருங்கிறதுனால இதுக்கு வேற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. நடுகாண்ட வந்து அந்த பாக்ஸ்ல வந்து மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த மேங்கோ டிசைன் கொடுத்ததுனால முந்தி பாருங்க மேங்கோ டிசைன்ல வந்திருக்கு.
முந்தியும் கரையும் காஃபி கொட்டை கலர், நல்ல கலர்.
அப்படி கட்டினாக்கா நல்லா எடுப்பா இருக்கும். அப்படியே எல்லோ கலருக்கு கான்ட்ராஸ்டா காப்பி கொட்டை கலர், அதுலயே ப்ளூ கலர்லாம் மீனா ஒர்க், இந்த ப்ளூ கலர்ல இருக்கிறதெல்லாம் அந்த மாதிரி இருக்கிறது நல்லா பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அப்படியே ஜருகை இருந்தா ஒரு சிலர் குத்துது, ஜருகை ரொம்ப பெருசா இருக்குது, பட்டையா இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் இல்லாம இது ரொம்ப நல்லா இருக்கும் கட்டிக்கிறதுக்கு. பேஸ் வந்து எல்லோ தான், ஆனா அதுல கொடுத்துருக்கிற கலர் தான் வந்து வித்தியாசம். இது ஃபர்ஸ்ட் பார்த்த பூ டிசைன் எங்க?
இல்லை, அது பூ வேறு, இது பூ வேறு.
ஓஹோ, இது ஒரு கலர் எல்லோ, ப்ளூ, பிங்க், மூணு கலர் இருக்கிற மாதிரி. இதில் இருக்கிற பாக்ஸ் வந்து பிங்க் கலர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா டான்சிங் கேர்ள் இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு, அது வந்து இந்த முந்தானியில் இருக்குது பாருங்க. கேர்ள் வந்து டான்சிங் கேர்ள் மாதிரி இருக்குது இந்த முந்தானியில் இருக்கிற டிசைனு. இப்படி ஒவ்வொரு சாரிலையுமே ஒவ்வொரு பூக்கு தகுந்தபடி ஒவ்வொரு முந்தானியில் ஒவ்வொரு டிசைன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான். இதில் வந்து ஒரு 20 saree வச்சிருக்கிறேன். இதில் வேணுங்கிறீங்க புக் பண்ணிக்கங்க. இந்த சாரியோட ரேட் வந்து 7000 வருது. ஓகேங்களா?
இதில் வந்து இருக்கிற கலரே வந்து எல்லோவும் பிங்க்கும் மட்டும்தான் இருக்குது. ஆனால் அதில் இருக்கிற அந்த பாக்ஸ் மட்டும்தான் வேறு வேறு கலராக இருக்கும். இதில் உங்களுக்கு என்ன கலர் வேணுனாலும் சொல்லுங்கள், புக் பண்ணிக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சு
இந்த ரெண்டு கலரில் எது வேணும்னு சொல்லுங்கள். இதில் கொஞ்சம் கொஞ்சம் இந்த புட்டா கலர் சேஞ்ச் ஆகிறது அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுங்கள். உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லா கலருமே காட்டிடுறேன் ஒட்டுக்கா வச்சு. இப்போ நான் வந்து இந்த சாரியில் வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து எல்லோவில் வந்து கிரே கலரு பாக்ஸ், புட்டா பாக்ஸ் வந்து கிரே கலரில் இருக்குது. இதுக்கு வந்து முந்தி வந்து பார்டர், கீழே பார்டர் வந்து என்ன கலர் இருக்குதுன்னு பார்த்துடலாம். பாருங்கள், பிங்க்கும் கிரேவும் கலந்த பார்டர் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பாக்ஸ் வந்து நல்லா ப்ளூ கலரில் இருக்கும். நல்ல மாம்பழ கலருங்க இது. அதில் வந்து ப்ளூ கலரில் இருக்கும் பாக்ஸு. அதில் வந்து பார்டர் வந்து நல்லா பேரட் க்ரீனும் ப்ளூவும் கலந்த மாதிரி பார்டர் இருக்கும். சரிங்களா? இதுக்கு முந்தி வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இது வந்து நல்ல ஒரு அது நல்ல டார்க் மாம்பழ கலரு. இது நார்மல் எல்லோ கலர் தான் இது. இதுக்கு வந்து பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க, பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. புட்டா பாக்ஸ் வந்து பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நமக்கு பார்டர் வந்து ப்ளூவும் பிங்க்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு முந்தியும் பிங்க் கலரில் வரும் நமக்கு. நல்லா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு நல்லா பார்த்துக்குங்க. அடுத்தது அதே மாம்பழ கலரு, அது மாம்பழ கலரு காப்பி கொட்டை கலர் புட்டா பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்டர் வந்து பேரட் க்ரீனும் காப்பி கொட்டை கலரும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நான் காட்டுற இந்த sarees எல்லாமே பியூர் சில்க் சாரீஸுங்க. இந்த சாரியோட ரேட் வந்து 7000 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? இது வந்து நல்லா மாம்பழ கலர் தான். இது வந்து அன்னப்பச்சை டிசைனு. இதில் ப்ளூ கலரில் புட்டா பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்டர் வந்து பிங்க்கும் ப்ளூவும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தியும் ப்ளூ கலரில் வரும். ஓகேங்களா? அடுத்த எல்லோவும் பார்த்துடலாம். இந்த எல்லோவுக்கு வந்து க்ரீன் கலரில் புட்டா பாக்ஸு. அடுத்தது வந்து இப்போ ஒரு தறியில் போட்டால் அதுவே 15 சீலை வரும் ஒட்டுக்கா. அதனால தான் ஒரே கலராக வந்திருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? இது நேவி ப்ளூவும் க்ரீனும் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. இது முந்தி வந்து இந்த க்ரீனே தான் வரும். சரிங்களா? இது ஃபுல்லாகவே க்ரீன் காட்டி எல்லோ காட்டிட்டேன். அடுத்தது பிங்க்கு. இந்த பிங்க்கு இது லைட்டு பிங்காக வந்தது, ரொம்ப டார்க் பிங்க் கிடையாது. இது ஒரு அழகான க்ரீன். இது டார்க் க்ரீனில் வித்தியாசமான க்ரீனு. அந்த க்ரீனுக்கு வந்து பார்டர் வந்து ப்ளூவும் க்ரீனும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது இது வந்து மயில். இது வந்து புட்டா பாக்ஸ் வந்து மயில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து அதுக்கு பார்டராக வந்து க்ரீனும் எல்லோவும் க்ரீனும் பார்டராக வந்திருக்குது. எப்படிங்க? ஓகே.
புட்டா பாக்ஸ் வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்டர் வந்து க்ரீனும் ப்ளூவும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ இது டோட்டலாக ஒரு 20 sarees இருக்குது. பிங்க்கும் ப்ளூவும் எல்லோவும் கலந்த மாதிரி. இந்த சாரீஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இதனுடைய ரேட் வந்து 7000 வருது, ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நம்ம அடுத்த saree அடுத்த டிசைனில் பார்த்துடலாம். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து ஏற்கனவே பார்த்த saree தாங்க, டூபியான் சில்க் saree தான். இது வந்து ஜூட் மெட்டீரியல்னு சொல்லிட்டு இது வந்து நிறைய பேர் நிறைய கலெக்ஷன் எடுத்துட்டீங்க. இதில் நிறைய கலர்ஸ் வர கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக இப்போ நான் வந்து கொண்டு வந்திருக்கிறேன். இதில் கலர்ஸ் பாருங்கள், வித்தியாச வித்தியாசமான கலர்ஸ் இந்த ட்ரிப் வந்திருக்கு. ஒவ்வொரு கலராக நான் காட்டுறேன். இது வந்து ஜூட் மெட்டீரியல் அப்படின்னாலே ஒரு பக்கம் வந்து நம்ம பட்டு வந்திருக்கும், ஒரு பக்கம் வந்து ஜூட் மெட்டீரியல் அந்த அந்த ஒர்க் வந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு மாதிரி தூக்கி தூக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி பஞ்சு பட்டு அது அந்த மாதிரி வந்திருக்கும்.
பஞ்சு பட்டு.
என்னடா இப்படி ஒரு பிளைனாக நல்லா இருக்கு, ஒரு மாதிரி இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து ஜூட் அப்படின்னாலே இப்படி தான் இருக்கும். சரிங்களா? அதனால இது வந்து பட்டு கிடையாது, என்னடா இப்படி போட்டிருக்காங்க அப்படிலாம் எதுவுமே நினைச்சிடாதீங்க. பட்டு saree தான் இது. சரிங்களா? ஏன்னா 2-3 பேர் கேட்டதுனால இதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். இந்த சாரியுமே நீங்க தண்ணியில போடக்கூடாது. ஓகேங்களா?
பட்டுன்னு வந்தாவே எதையுமே தண்ணியில் போடக்கூடாது.
எதுவுமே நாங்க மட்டும் இல்லை, யார் கொடுத்தாலும் பட்டு சாரியை தண்ணியில போட்டுறாதீங்க. இப்ப எல்லாம் வர பட்டு சாரியை தண்ணியில போடவே கூடாது.
ஏன்னா பட்டுக்கு மட்டும் நம்ம வந்து அங்கங்கே அதுக்கு தகுந்த மாதிரி கலர்ஸ் போடுவாங்க. நான் ரியாக்டிவ் கலர்ஸ் வந்து போட்டால் மட்டும்தான் அது வந்து நம்ம இப்போ மற்ற சேலைக்கெல்லாம் அந்த மாதிரி கலர் போடுவாங்க. இதுக்கு வந்து அப்படி போட மாட்டாங்க. இது வந்து பாரம்பரியமாக போடுறது, எப்போவுமே இங்கே வச்சு லோக்கலில் வச்சு போடுறது தான். அதனால் பட்டுக்கு வந்து கலர் வந்து தண்ணியில் நனைச்சாவே கலர் வந்து கலங்கும். அதனால் தண்ணியில் நனைக்கக்கூடாது. ட்ரை வாஷ் பண்ணிக்கிட்டால் எதுவுமே வராது. நார்மலாக உடம்புக்குள்ளெல்லாம் ஒட்டாது. பட் வந்து தண்ணியில் போடக்கூடாது, அதுதான் ரூல் அதுக்கு. இப்போ தறியிலேருந்து வந்ததை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் ஒரு கலருக்கு 4 சீலை 5 சீலை எப்படி வந்திருக்கோ அதை வந்ததை பொறுத்து இருக்குது. நீங்கள் வேணுங்கிறத 2 நாளில் எடுத்துக்கிட்டிங்களா, மீதி வந்து நாங்கள் கடைக்கு அனுப்பிச்சிருவோம்.
ஏன்னா ஒரு கலரை பார்த்தா அந்த ஒரு கலரே தான் நிறைய பேர் கேட்குறீங்க. எப்படிதான் எல்லாருக்குமா அந்த கலர் பிடிக்குமோ அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியல. அதனால இந்த ட்ரிப்பு வந்து 5-5 கலர் அப்படியே வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். இந்த 5-5 கலர்ல வந்து உங்களுக்கு எது பிடிக்குதோ எடுத்துக்கங்க. எடுத்தது போக மீதி வந்து கடை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது நல்லா எடுப்பான கலரா சூப்பரா இருக்குது. அடுத்த கலர் காட்டிடுறேன். ஓகே, இது ஒரு கலர். இந்த saree எல்லாமே 4900 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் வருது. ஓகேங்களா? அடுத்தது இது நல்லா பிங்க் கலருங்க, பட்ரோஸ் கலர் இது. அந்த பட்ரோஸ் கலர்ல நல்லா லாவெண்டர் கலர் வந்து பார்டர்ல லாவெண்டர் கலர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? செம்ம சூப்பரான கான்ட்ராஸ்டான கலர் இது.
இது ரொம்ப மைல்டான கலர், நல்லா பேரட் கிரீன். இது உடல் பாகம் ஃபுல்லாக பேரட் கிரீனு. அதில் வந்து நல்லா சந்தன கலரில் வந்து லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த லைன்ஸ் வந்து சந்தன கலரில் இருக்கும், முந்தியும் சந்தன கலரில் இருக்கும். ஓகேங்களா? நல்ல கிளிப்பச்சை கலர் இது. இது நல்ல எடுப்பான கலருங்க. இது இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு நல்ல வாடாமல்லி கலருக்கு நல்ல blue colour, Pepsi blue colour வந்து லைன்ஸ் வந்து பெப்சி ப்ளூ கலரில் கொடுத்துருக்கு. உடல் பாகம் ஃபுல்லாக வாடாமல்லி கலர். ஓகேவா? நிறைய கலர்ஸ் கேட்டதுனால தான் இந்த ட்ரிப்பை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். எல்லா கலரும் உங்ககிட்ட காட்டிட்டு அதுக்கப்புறம் அனுப்பிடலாம் அப்படின்ட்டு. இது வந்து நல்லா வெங்காய சருகு கலர். இது அந்த வெங்காய சருகு கலருக்கு வந்து ப்ளூ கலர், நல்லா நேவி ப்ளூ கலரில் வந்து லைன்ஸ் இருக்குது. நேவி ப்ளூனால் நல்லா டார்க் நேவி ப்ளூ கிடையாது, பெப்சி ப்ளூ கலந்த மாதிரி தான் இது. சரிங்களா? முன்ன வந்து நம்ம வாடாமல்லி கலருக்கு ப்ளூ கலர் பார்த்தோம். இது அப்படியே உல்டாவா பெப்சி ப்ளூக்கு அப்படியே வந்து வாடாமல்லி கலர் வந்து லைன்ஸாக கொடுத்துருக்கு. சரிங்களா? இது கிரீனுக்கு வாடாமல்லி கலர். இதுதான் செம்ம சூப்பராக இருக்குது. நல்லா வந்து பிங்க் கலரு, பளிச்சுன்னு இருக்கிற ஒரு பிங்க் கலர் தான். அதுக்கு வந்து கிரே கலரில் வந்து லைன்ஸ் இருக்குது. இது கிரே தானேங்க, சூப்பராக இருக்குது லைன்ஸ் அப்படியே பார்க்கும் போதே.
ம்.
ஓகேங்களா? இதில் எந்த saree பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச saree உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம். இந்த சாரியோட ரேட் வந்து 4900 ரூபாய். இது வந்து லெமன் எல்லோ, நல்லா சூப்பரான கலராக இருக்குது லெமன் எல்லோ. அதுக்கு வந்து இது பிளாக் தானங்க இது, இல்லை grey, நல்லா டார்க் கிரே.
Black grey,
இது grey colour, Elephant grey சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கிரே.
elephant grey.
இது வந்து லெமன் எல்லோ, வித்தியாசமான கலராக கான்ட்ராஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே இந்த கலரோடைய பேர் எல்லாமே எங்களுக்கு வந்து நம்பராக தான் தெரியும். இந்த கலர் இந்த கலர் நம்பர் போடுங்கன்னு தான் சொல்லுவோம். அதனால எங்களுக்கு கலர் அவ்வளோக்கு இது தெரிய மாட்டேங்குது. அதுதான் இது வந்து ராமா ப்ளூக்கு வந்து மஸ்டர்டு, மஸ்டர்டுனா வெந்தய கலர் சொல்கிறீங்களா அந்த கலர் ராமா ப்ளூக்கு. ஏங்க கான்ட்ராஸ்ட் கலர் சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த டூபியான் சில்க் சாரியில் வந்து இந்த கலர்ஸ் தான் இப்போ இப்போதைக்கு வந்திருக்குது. இதில் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் சரி, எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் சரி, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இந்த சாரியோட ரேட்டு 4900 ரூபாய். இப்போ
இதில் எல்லாம் ஒரே டிசைன் தான், கலர் மட்டும்தான் வேறு. இந்த அம்மா வேறு டிசைன் டிசைன் சொல்லுது.
அல்ல, அது ஒரு டிசைன், இது ஒரு டிசைனு. இனி அடுத்தது ஒரு டிசைன் saree காட்டுறோம். அது ஏற்கனவே நீங்கள் பார்த்த saree தான், மீனா புட்டா saree தான் அது. அதில் நீங்கள் கலர்ஸ் கேட்டதுனால அந்த saree colours கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? ஏன்னா தறியில் இருக்குது, வார வாரம் நெய்யறதை அப்படியே எடுத்து காட்டுறேன், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. நான் சொன்ன மாதிரி இப்போ நம்ம பார்க்கறது வந்து ஏற்கனவே பார்த்த saree தாங்க. இது வந்து மீனா புட்டா saree தான் இது. இதில் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கிறேன், அந்த கலர்ஸ் மட்டும் பாருங்க.
ஏன்னா இந்த வாரம் நம்ம தறியிலேருந்து வந்த sarees தான் இதெல்லாமே. அதனால சரி கடைக்கு கொடுக்கறதுக்கு முன்னே ஒரு ட்ரிப் உங்களுக்கு ஏதாவது கலர் பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்குவீங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி காட்டுறேன் ஒரு ட்ரிப் உங்களுக்கு. சரிங்களா? இது வந்து பேரட் க்ரீனு. இப்போ நல்லா பளிச்சுன்னு இருக்கிற பேரட் க்ரீனுக்கு லாவெண்டர் கலர் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. முந்தி வந்து அந்த மாதிரி தான் இருக்கும், பார்த்துக்குங்க. லாவெண்டர் கலரில் முந்தி இருக்கிறதுனால நல்லா பளிச்சுனே இருக்குது. Saree கட்டினா ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். ஏன்னா பேரட் க்ரீனுங்களா, நல்லா பளிச்சுன்னு இருக்கிற க்ரீனு. அதனால் உடல் பாகமும் நல்லா பளிச்சுன்னு இருக்குது, முந்தி பாகமும் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. ஓகேங்களா? அடுத்த saree வெந்தய கலரு. வெந்தய கலருக்கு வந்து நேவி ப்ளூ கலர் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் வந்து புட்டா கிடையாதுங்க, இது வந்து லைன்ஸ் வந்திருக்கு. அதனால தான் இந்த saree விரித்து காட்டுறோம். இது saree ஃபுல்லாகவே வந்து லைன்ஸும் இடையில வந்து பாக்ஸும் இருக்குது. அதனால தான் இந்த சாரியை உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்ட்டு. இதில் பாருங்களேன், வித்தியாசமாக வந்து காப்பரில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க, பாக்ஸ் மாதிரி. அப்புறம் ஃப்ளவர் டிசைனு, பக்கத்துலேயே வந்து லைன்ஸ் வந்திருக்கு பாருங்க, ஜரி லைன்ஸு. இதுதான் இந்த உடல் பாகத்தில் இருக்கிற டிசைனு. முந்தி பாருங்க அந்த மாதிரி இருக்கு. காப்பரில் வந்து முந்தி டிசைன் பண்ணியிருக்காங்க. எங்க அது காப்பர் டிசைன் தானே,
காப்பரும் சில்வர்
சில்வரும் கலந்த மாதிரி. இந்த saree இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த saree எல்லாமே 6800 ரூபாய் வருது. சரிங்களா? ப்ளஸ் ஷிப்பிங் வரும். எடுத்து வச்சிருங்க. இப்போ அடுத்த கலர் பார்த்துடலாம். அடுத்ததான் வந்து நம்ம சும்மா விரிச்சு மட்டும் காட்டுறேன். ஏன்னா எல்லாமே அது மீனா டிசைன் மீனா புட்டா saree தான் அது. அந்த சாரியோட கலர் மட்டும் காட்டுறேன். இது வந்து நல்ல வாடாமல்லி கலருக்கு நல்லா blue colour, Peps Rama blue colour வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. இது ஒரு கலர் saree. ஓகேங்களா? இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாக்கா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இந்த கலர் போன ட்ரிப்பு நல்லா போய் எடுத்துக்கிட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் கேட்டதுனால இப்போ இந்த கலர் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பெப்சி ப்ளூக்கு ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலர் கூட இல்லை, ரெட்டும் ஆரஞ்சும் கலந்துருந்தா எப்படி இருக்குமோ, தக்காளி பழ கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர் தான் இது.
தக்காளி.
நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து மயில் தோகை மாதிரி இலை லீஃபில் வந்து மீனா புட்டா ஒர்க்கு பண்ணியிருக்கு. சரிங்களா? பெப்சி ப்ளூக்கு ஆரஞ்சு கலர் வந்து பார்டராக வந்திருக்கு. அடுத்தது சூப்பரான க்ரீன் கலரு. இது வந்து ஸ்னேகா பச்சைன்னு சொல்லுவோம் நாம். ஸ்னேகா பச்சைக்கு வந்து ராமா ப்ளூ வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகே. இதில் பிடிச்ச saree உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா வேணால் நாங்கள் அப்போ வந்து முந்திலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அப்போ வேணால் நாங்கள் ஓப்பன் பண்ணி காட்டுறோம். ஓகேங்களா? ஏன்னா எல்லா சாரியும் ஓப்பன் பண்ணாக்கா மறுபடியும் நாங்கள் கடைக்கு கொடுக்க முடியாது. அதுக்காக தான் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்ட முடியல எங்களால். இது வந்து ராமா ப்ளூவுக்கு நாவப்பழ கலர் பார்டரு, புட்டாவும் உள்ளே வந்து நாவப்பழ கலர் புட்டாவும் இருக்குது பாருங்க.
ஓகேவா? இப்போ அடுத்த கலர் பார்த்துடலாம். இது வந்து வெந்தய கலரு. வெந்தய கலருக்கு ராமா ப்ளூ கலர் பார்டரு. வெந்தய கலரும் ரொம்ப டார்க்கான வெந்தய கலர் கிடையாது, நல்லா பளிச்சுன்னு இருக்கிற எல்லோலேயும் நல்லா பளிச்சுன்னு இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்குது. மாம்பழ கலர் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கலர் மாம்பழ கலர் இது. ஓகேங்களா? நம்ம ஃபோனுக்கு நல்லா அதே கலர் தான் சேம் தெரியுது. ஆனால் மற்றவங்க ஃபோனுக்கு அதே கலர் தெரியுறது இல்லைங்கக்கா அப்படிங்கிறீங்க,
டிவியில் அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது.
வித்தியாசம் தெரியுது. டிவியில் நீங்கள் பார்க்கும் போதெல்லாம் வித்தியாசமாக தெரியுது உங்களுக்கு.
அதனால் நீங்கள் கேட்டிங்களா, நாங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறோம்.
நாங்கள்
அப்போ கலரை கொஞ்சம் மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க.
பார்த்துக்கோங்க. சரிங்களா? ராமா ப்ளூக்கு நேவி ப்ளூ வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த கான்ட்ராஸ்ட் எவர் கிரீன் கூட சொல்லலாம் எப்போவுமே. ஏன்னா லைட் ப்ளூக்கு டார்க் ப்ளூ பார்டரு. ஓகே, நல்லா பளிச்சுன்னு இருக்கிற கனகாமர கலருங்க இந்த saree. நல்லா பளிச்சுன்னு இருக்குது கனகாமர கலரு. அதுக்கு வந்து நாவப்பழ கலர் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. உள்ள புட்டா வந்து ப்ளூ கலரில் புட்டா கொடுத்துருக்காங்க. மீனா ஒர்க் வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து உடல் பாகம் வந்து நல்லா கனகாமர கலருங்க. சூப்பராக எடுப்பான கலராக இருக்குது அப்படியே. இது நார்மலான பச்சை கலருக்கு நாவப்பழ கலர் பார்டர். க்ரீனுக்கு இது வந்து எப்போ இருக்கிற க்ரீன் கிடையாது. இது என்ன க்ரீன் சொல்லுவாங்க? இது வந்து ஒரு வித்தியாசமான க்ரீனுங்க. இந்த க்ரீனுக்கு நாவப்பழ கலர் பார்டராக கொடுத்துருக்காங்க. இப்போ காட்டின சாரியோட கலர் எல்லாமே போன ட்ரிப்பு இந்த கலர்லாம் நாங்கள் காட்டல. இதெல்லாம் இப்போ புதுசாக போட்டது, அதனால தான் இப்போ இது உங்ககிட்ட காட்டுறேன் நான். சரிங்களா? ஆமாம், க்ரீன் உடல் பாகம் ஃபுல்லாக க்ரீனுங்க. இது வந்து பார்டர் வந்து கிரே கலர் கொடுத்துருக்காங்க. புட்டா வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. க்ரீனுக்கு கிரே கலர் பார்டராக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே, சூப்பர். இது வந்து அடுத்தது வந்து இது வந்து லைட்டு க்ரீன் தான். இது லைட்டு க்ரீனுக்கு லாவெண்டர் கலர் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? லைட்டு க்ரீனுக்கு லாவெண்டர். அதே உடல் பாகம் க்ரீன் தான். ஆனால் இதுக்கு வந்து பார்டர் மட்டும் தக்காளி பழ கலர், ஆரஞ்சு கலர், நல்லா எடுப்பான ஆரஞ்சு கலர் பார்டராக கொடுத்துருக்காங்க. அதே க்ரீன் தான், ஆனால் பார்டர் மட்டும் ஆரஞ்சு கலர். இப்போ ஒரு கலர் போட்டால் அந்த ஒரே கலர் தான் உடல் பாகம் போடுவாங்க. இது மட்டும் மாற்றி மாற்றி போடுவாங்க. அந்த மாதிரி போட்டது தான் இதெல்லாமே. இது வந்து சூப்பரான கலரு, நல்ல டார்க் க்ரீனுங்க. டார்க் க்ரீனுக்கு ஆரஞ்சு கலர் வந்து தக்காளி பழ கலர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆரஞ்சு கலர் பார்டராக வந்திருக்கு. Saree ஃபுல்லாகவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. இது மீனா ஒர்க்கு.
அவ்வளோதாங்க. இன்னைக்கு நான் காட்டின இந்த 3 விதமான சாரீகளில் எந்த saree பிடிச்சிருந்தாலும் அந்த சாரியை நீட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு வைங்க. நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அப்புறம்
நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. 4-5 நாளாக ஃபுல்லாக மழை.
ம்
நாங்கள் கொரியரில் போட்டு நாளைக்கு ஏதாவது கொஞ்சம் கொரியர் கொஞ்சம் மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் ஈரங்கீரம் ஆயிடுச்சுன்னா பட்டு சீலை சிரமங்கிறதுனால நாங்கள் மழையை பார்த்துட்டு ஒரு நாள் 2 நாள் தள்ளி அனுப்பிகிட்டு இருக்கோம்.
ம்
அதனால் ரொம்ப அவசரமாக இருக்கிறவங்க மட்டும் அதிலே இன்ஃபார்ம் பண்ணுங்கள், உடனே அனுப்ப சொல்லி. மற்ற பிரகாரம் ஒரு நாள் மழையை பார்த்துட்டு நாங்கள் அனுப்புகிறோம். அது ஒன்று மட்டும், ஏன்னா சேஃப்டிக்காக, வேறு ஒன்றும் இல்லை.
ம் ஆமாம். ம் ம்
saree எல்லாம் இருக்கிற saree தான், நம்ம ஒன்றும் வந்து கொடுக்குறதெல்லாம் எதுவும் இல்லை. அதனால் இருக்கிறது தான்.
ம்
மழைக்காக ஒரு நாள் 2 நாள் தள்ளி அனுப்புகிறோம். அது மட்டும் உங்கள் சேஃப்காக.
ம்
அதனால் நீங்களே கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்கள்.
ம். அவ்வளோதாங்க. இனி அடுத்த ஒரு புது video ல புது சாரியோட நம்ம சந்திக்கலாம். Okay, bye. <laughs>